Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, விசுவாசித்தவர்கள் யார்? இன்றைய தியான வசனம் மாற்கு பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். விசுவாசமுள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். தியானம். முற்காலத்திலே நாம் புத்தியீனரும் கீழ்ப்படியாதவர்களும் வழி தப்பி நடக்கிறவர்களும் பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களும் துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களும் பகைக்கப்படத்தக்கவர்களும் ஒருவரையொருவர் பகைக்கின்றவர்களுமாயிருந்தோம். நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய தயையும் மனுஷர் மேலுள்ள அன்பும் பிரசன்னமான போது நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சிக்கவில்லை. நாம் யாவரும் நித்திய ஆக்கினைக்கு பாத்திரராக இருந்தோம். நாம் அடைய வேண்டிய அந்த தண்டனையை தம்முடைய இரக்கத்தினாலே மன்னித்தார். நீதிமான்கள் என்று அழைக்கப்படுவதற்கும் நித்திய ஜீவனுக்கு தகுதியற்றவர்களாகவும் இருந்த நம்மை தம்முடைய கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு தகுதிப்படுத்தி மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் ரட்சித்தார். இது தேவனுடைய ஈவு. இதை குறித்த வசனங்களை தீத்து மூன்றாம் அதிகாரத்திலும் எபேசியர் இரண்டாம் அதிகாரத்திலும் காணலாம். நம்முடைய ஆன்மீக ரட்சிப்பை பற்றி கூறும் பகுதியிலே தேவனுடைய தயவு, அன்பு, இரக்கம், கிருபை போன்ற தெய்வீக அம்சங்களை காணலாம். நம்முடைய பகுதியிலிருந்து விசுவாசத்தை நாம் காண்பிக்க வேண்டும். விசுவாசம் என்று கூறும்போது அதிலே மனத்தாழ்மை, மனம் திரும்புதல், கீழ்ப்படிதல், அர்ப்பணிப்பு போன்றவைகளை உள்ளடக்கியதாக இருக்கும். இவைகள் வழியாக நாம் மறுபடியும் பிறந்தவர்கள் அல்லது வேறு பிரிக்கப்பட்டவர்கள் என்று கூறிக்கொள்கின்றோம். அப்படியாக தங்களை தேவனிடத்தில் அர்ப்பணித்து மறுபடியும் பிறந்தவர்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளுகிறவர்களுடைய வாழ்க்கையிலே உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டவர்களுக்குரிய சுபாவங்கள் கிரியைகளிலே வெளிப்பட ஆரம்பிக்க வேண்டும். அப்படி வெளிப்படாத விடத்து அவர்களுடைய மனத்தாழ்மையும் கீழ்ப்படிவும் மனம் திரும்புதலும் அர்ப்பணிப்பும் எப்படிப்பட்டதோ என்பதை குறித்து கேள்வி எழுகின்றது. அவர்கள் உண்மையாகவே மீட்பர் இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்களா, அல்லது மற்றவர்கள் செய்கிறார்கள் எனவே நானும் செய்வேன் என்று சடங்காச்சாரமாக மதக்கிரியைகளை நடப்பித்தார்களா? தேவன் ஒருவரே அதை அறிவார். ஜெபம் செய்வோம். இலவசமாக கிருபையினாலே என்னை ரட்சித்த தேவனே, என்னுடைய வாழ்க்கையிலே வேறு பிரிக்கப்பட்டவர்களுக்குரிய சுபாவங்கள் காணப்படும்படி எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.